அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ இந்த பதிவை இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்டு இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு தினம். நாளைக்கு என்ன, ஆவணி அமாவாசை வெள்ளிக்கிழமையில வருது. இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இவ்வளோதான சிறப்பு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி இல்லைங்க. வருடத்திலேயே வரக்கூடிய பல அமாவாசைகள்ல நாளைக்கு வரக்கூடிய இந்த ஆவணி அமாவாசையில துர்க்கையம்மன் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் வெள்ளிக்கிழமையில துர்க்கையம்மன் வழிபாடுனா கேட்கவே வேணாம். கைமேல் பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால எல்லாருமே வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ உங்க வாழ்க்கையில அதை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. பணமா, நிம்மதியா, சந்தோஷமா, ஆரோக்கியமா, அன்பா, என்ன வேணுமோ அதை வந்து நீங்க டைப் பண்ணுங்க. நிச்சயமாக துர்க்கை அம்மனை நாளை வந்து நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் அது நமக்கு கிடைக்கும். துர்கா தேவி அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது எலுமிச்சப்பழம் விளக்கு தான். ஆனா அதை பத்தி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது கிடையாது. துர்க்கை அம்மனுக்கு உரிய இந்த எலுமிச்சை ராஜகனிகளை வைத்து மூன்று முக்கியமான விஷயங்கள் நாளைக்கு நம்ம செய்ய போறோம். நம்ம வீட்டுல மூன்று முக்கியமான இடங்கள்ல இந்த எலுமிச்சையை வைக்க போறோம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் நாளைக்கு இதை செய்யணும். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மூன்று ஆஹ் வழிபாடுகள்ல நீங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா மூன்றையும் செய்யலாம். அல்லது ஏதாவது நான் ஒண்ணு மட்டும் செய்யறேங்க, எனக்கு இதுதான் பெஸ்ட்டுன்னு தோணுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதையும் செய்யலாம். உங்களோட விருப்பம். மூன்றையும் செஞ்சுதான் ஆகணும்னு கட்டாயம்லாம் கிடையாது. அது தனிப்பட்ட ஆஹ் நபரோட விருப்பு விருப்பத்தை பொறுத்தது. இந்த எலுமிச்சையை வந்து நம்ம கோவில் சூலத்துல வந்து நிறைய பேர் சொருகியிருப்பாங்க. அதை மாதிரி மாலைகளா கட்டி துர்கை தேவிக்கு போட்டிருப்பாங்க. பொதுவாகவே இந்த எலுமிச்சை வந்து நமக்கு மந்திரிச்சு நிறைய பேர் கொடுப்பாங்க. கோவிலுக்கு போனோம்னா அம்மன் பாதத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சையை வந்து நமக்கு தருவாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு எலுமிச்சை பழத்துல நாளைக்கு நம்ம என்ன எழுத போறோம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய முதல் வழிபாடு. நாளைக்கு அமாவாசை பன்னெண்டரை மணி மேலே மேலதான், மதியம் பன்னெண்டரை மணிக்கு மேலதான் வருது. ஸோ அதுக்கப்புறமா நீங்க நாளை மாலை நேரத்துல உங்களுடைய பூஜை அறையில துர்கை அம்மன் படம் இருந்ததுன்னா நீங்க குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறத நாளைக்கு தாராளமாக செய்யலாம். நல்ல ஒரு புள்ளி இல்லாத எலுமிச்சை பழத்தை பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சை பழத்துல நம்ம எழுத வேண்டிய மிக சக்தி வாய்ந்த எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ். இந்த செவன் எயிட் சிக்ஸோட அந்த நம்பரோட பவர் என்ன அப்படிங்கிறத நிறைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கிறேன். இஸ்லாம் மதத்துல இது ரொம்ப முக்கியமான எண் அப்படின்னா கூட நம்முடைய ஹிந்து மதத்திலையும் இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமான எண்ணாக கருதப்படுது. ஒரு ரெட் கலர் மார்க்கர் நான் எடுத்திருக்கிறேன். நீங்க ஸ்கெட்சோ அல்லது பால் பாயிண்ட் பேனாவோ எது வந்து அழியாம இருக்கணும், பட் ஆனா அது அத மாதிரி நீங்க செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்க அப்படிங்கிறத நம்ம இப்ப எழுதியாச்சு. இந்த எலுமிச்சை கனியை உங்களுடைய நீங்க குளிச்சு முடிச்சுட்டு முன்னோர் வழிபாடுலாம் செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுடைய வலது கையில வச்சு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது வந்து என்ன வேணா இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நம்ம சொன்ன மாதிரி நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, பசங்களோட படிப்பா, பிடித்த வேலையா, திருமணமா, குழந்தை பேரோ, எது வேணுமோ நீங்கள் அதை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டிக்கோங்க. உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தூபம்லாம் ஏற்றி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. சனிக்கிழமை மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும் அமாவாசை திதி இருந்தால் கூட வெள்ளிக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த துர்கை அம்மன் வழிபாடு, அதுவும் இந்த எலுமிச்சை கனி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு கூடுதல் பலன்களை தரும். இதை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு உங்களுடைய பீரோலையோ அல்லது முக்கியமான இடத்துலையோ நீங்கள் வச்சிடலாம். அடுத்த அமாவாசையில் ஒன் மந்த்துக்கு அப்புறம் இந்த பழைய எலுமிச்சை கனியை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இன்கேஸ் நடுவுலே இது அழுகி போயிடுச்சு இல்லை கெட்டு போயிடுச்சு, அதுலேருந்து தண்ணி வருது அப்படின்னா கூட இதை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அதனால் நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டாம். நம்ம வந்து நினச்ச அந்த ஒரு விஷயம் நட நடைபெறுவதற்கு இருந்த தடைகள், அந்த மாதிரி கண்திருஷ்டி அதெல்லாம் அது உள்வாங்கிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நல்ல நிலையில இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நம்ம நினச்சது நடக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இது உங்களுக்கு செய்யணும்னு விருப்பம் இருந்ததுன்னா தாராளமாக நாளை நீங்கள் இதை வெள்ளிக்கிழமை ஈவினிங் டைம், குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது, ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் அமர்ந்து செஞ்சுட்டு வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் இது வந்து உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். சனிக்கிழமையாக நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு எடுத்து உங்கள் பீரோவில் வைக்கலாம். ஸோ இதுதாங்க முதல் வழிபாடு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது வழிபாடுன்னு கூட சொல்லலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப எங்கே பார்த்தாலும் நம்ம பார்ப்போம் இந்த வழிபாடை. அதாவது ஒரு கிளாஸ் டம்ளரில் ஒரு லெமனை போட்டு வைக்கக்கூடிய இந்த ஒரு வழிபாடு தாங்க. இது வந்து நிறைய கடைகளில் இதை மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடுகள்லையும் நம்ம இதை மாதிரி எப்பொழுதும் நம்ம வீட்டில் இது இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. பொதுவாகவே சாதாரண வெள்ளிக்கிழமையில நம்ம இதை மாதிரி செஞ்சோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள், அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே போயிடும். நம்ம வீட்டுக்கு யாராவது வந்துட்டு போனால் கூட நான் அதனால் எந்தவித பாதிப்பும் நமக்கு வராது. ஏன்னா வெளியில் ஒரு மாதிரி இருப்பாங்க, உள்ளார வேற ஒரு மாதிரி ஒரு தாட் ஓடிட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்கள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனால் கூட நம்மளுக்கு எந்தவித பாதிப்பும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரவே வராது. இது உங்கள் ஹாலில் மற்றவர்கள் கண் பார்வையில் படுற மாதிரி நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. கிளாஸ் தான் நீங்கள் பயன்படுத்தணும். எலுமிச்சை வந்து வெளியில் நல்லா தெரியணும். இது வந்து காலங்காலமாக ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு மெத்தடு தான் இது. நாளைக்கு நீங்கள் இதை வந்து உங்கள் வீட்டு ஹாலில் வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இதை நீங்கள் அமாவாசை திதி வந்ததுக்கப்புறம் தான் வைக்கணும்னு கூட கிடையாது. நீங்கள் காலையிலே குளிச்சு முடிச்சுட்டு இதை மாதிரி ஒரு நல்ல எலுமிச்சை பழத்தை இதை மாதிரி ஒரு கிளாஸ் டம்ளரில் போட்டு வச்சுடுங்க. இதை நெக்ஸ்ட்டு வீக்கு நம்ம இந்த எலுமிச்சையை நம்ம எடுத்து கால் படாத இடத்துல போட்டுடணும். நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே வந்து நம்ம வேற ஒன்று மாற்றி வைக்கலாம். மூணு நாளோ ஐந்து நாளோ அல்லது ஏழு நாளோ அது நம்மளுடைய விருப்பம்தான். கண் திருஷ்டி அண்டவே அண்டாது. இப்படி இருக்கக்கூடிய இடத்துல கண் திருஷ்டி வந்து வேலையே செய்யாதுங்க.
அடுத்ததாக மூன்றாவது எலுமிச்சையை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து செய்யலாங்க. உங்களுடைய நிலைவாசல்ல நீங்கள் இதை ரெண்டாக கட் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பவுலில் உப்பு எடுத்து இதை ரெண்டு ஹாஃபாக கட் பண்ணி ஒன்றுத்தில் மஞ்சள் ஒன்றுத்தில் குங்குமம் வச்சுட்டு அதில் கிராம்பு சொருகி வைப்பதும் நிறைய பேர் பண்ணுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால தான் நான் இதை ஜென்ரலாக சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் நம்ம காலையில் முன்னோர் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு இரவு நேரத்தில் நம்ம வீட்டில் இருப்பவர்களுக்கு திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உட்கார வச்சு நீங்கள் இதை மாதிரி லெமனை கட் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு ஃபோர் போர்ஷன்ஸாக கட் பண்ணிவிட்டு கீழே அடி வந்து ஒன்றா தான் இருக்கணும். அதில் வந்து நீங்கள் உப்பு வைக்கலாம். உப்பு வச்சுட்டு மேலே ஒரு கற்பூரம் வச்சு நீங்கள் வந்து சுற்றி போடலாம். அப்படி சுற்றி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் செல்ல பிராணிகள் ஏதாவது வளர்க்குறீங்க அல்லது உங்களுடைய வண்டி வாகனங்கள், வீடுக்கு புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா கூட இதை மாதிரி நாளைக்கு திருஷ்டி கழிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம மூன்று வழிபாடுகள் வந்து பார்த்துருக்குறோம். இதில் உங்களுக்கு எது செய்யணும்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் தாராளமாக நாளைக்கு செய்யலாம். மூணுத்தையும் செஞ்சால் கூட ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.